ஸோ எஸ், இப்போ நம்ம கூட கோவை அங்கண்ணனுடைய ஒரு மிகப்பெரிய பில்லர் இருக்காங்க. ஸோ கோவை அங்கண்ணன் பிரியாணி ஹவுஸ் உடைய டிரெக்டர் திரு சந்தீப் அவர்கள் இப்போ நம்ம கூட இருக்காங்க. சார் கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கேன் sir, thank you. First of all எங்களோட கோவை மெயில் சார்பாக உங்களுக்கு பிரியாணி டே விஷஸ். சார், உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நான் எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, இந்த பிரியாணி அப்படிங்கிற இந்த ஒரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் பிரியாணிக்கு நம்ம இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுத்தது இல்லை. ஸோ இந்த ஒரு டென் இயர்ஸ்க்குள்ள தான் இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸா இருக்கு. ஸோ இதுக்கு என்ன ரீசன் நீங்க நினைக்கிறீங்க?
காரணம் சோஷியல் மீடியா தான்.
ஓகே,
யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இது எல்லாமே நிறையா போய் இன்றைக்கி பிளாகர்ஸ்லாம் நிறையா வந்துட்டாங்க. ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறையா இருக்காங்க. அவங்க கடையெல்லாம் தேடி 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 பிடிச்சி பிடிச்சி போடுறதுனால ஸோ அதில் வந்து அந்த எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. The people are getting some inputs அதுலேருந்து கிடச்சி சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஒரு சிலர்லாம் நினைப்பாங்க இதில் இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்குறதுல தான் நிறைய கடைகள் இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு ஒரு கடை இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு பத்து டு இருபது கடை இருக்குது. ஸோ இப்படி தான் ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு.
அதனாலதான் பிரியாணி வந்து இப்போ டென் இயர்ஸ் ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
ஆமாம் ஆமாங்க ஆமாம், இன்னும் ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்குங்க. பிரியாணியோட கிரேவிங் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, கடைகளும் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குங்க.
ஓகேங்க சார், எவ்வளவோ ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கு, பட் ஸ்டில் இந்த பிரியாணிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸ் கிளப்பே இருக்கு. ஸோ இந்த பிரியாணி ஏன் எல்லாருக்கும் இவ்வளோ ஸ்பெஷலா இருக்கு? ஏன் என்ன ஒரு ரீசன்னால பிரியாணி வந்து எல்லாரும் இவ்வளோ பேர் விரும்பி சாப்பிடுறாங்க?
பிரியாணின்னு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தான் குக் பண்ண முடியும். ஸோ டெய்லி குக் பண்ண முடியாது. ஸோ இந்த பிரியாணிங்கிறது வந்து ஒரு செலிப்ரேட்டிங் ஃபுட். ஒரு பார்ட்டி, ஒரு ஃபங்க்ஷனு, ஏதாவது வெளியில் போனால் எங்கேயாவது போனால் உடனே என்ன ஃபஸ்ட்டு வார்த்தை வர்றது பிரியாணி தான். பிரியாணி சாப்பிட்டா அந்த ஒரு சந்தோஷமான ஒரு தருணங்கள்லாம் வந்து அவங்களுக்கு தோன்றது மொதல் டிஷ்ஷு வந்து பிரியாணி தான்.
ஓகேங்க சார், இப்போ நான்வெஜ் இல்லை வெஜ் எதுனாலும் எடுத்துக்கிட்டாலும் இப்போ பிரியாணின்னு எடுத்துட்டோம்னா chicken biryani, mutton biryani, egg biryani, fish biryani நிறைய சொல்லிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது இந்த பிரியாணி எப்படி நீங்க சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி தனித்தனியா செய்வீங்களா, இல்லைன்னா பிளைனா பிரியாணி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கிரேவி வச்செல்லாம் கொடுப்பாங்க ஒரு சில ஹோட்டல்ஸ்ல. ஸோ அந்த மாதிரியா எப்படி இது?
பிரியாணின்னு நீங்கள் அந்த மீட்டு போட்டு குக் பண்ணாதான் பிரியாணி, இல்லைன்னா அது குஸ்காவாயிடும், கீ ரைஸ் மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பிரியாணிக்கு பேஸே வந்து மீட்டு தான். அதுவும் மட்டனோட ஃப்ளேவர், மட்டன் பிரியாணி தான் உங்களுக்கு ஃப்ளேவர் ஜாஸ்தி கொடுக்கும். சிக்கன் பிரியாணியில் ஃப்ளேவர் கம்மியாக தான் கொடுக்கும். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மட்டன் பிரியாணி தான், மட்டன் பிரியாணி தனியாக, சிக்கன் பிரியாணி தனியாக தான் குக் பண்ணுறோம் நாங்கள். ஸோ இதில் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே பிரியாணி செஞ்சுட்டு பீஸை பாயில் பண்ணி ஸோ அதை எடுத்து வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறதில்ல. அந்த ஸ்டாண்டர்ட் நாங்கள் என்றைக்குமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது.
ஓகேங்க சார், நம்ம கோயம்புத்தூர்ல வந்து பிரியாணி ஹோட்டல்ஸ் அளவே இல்லை, அன்லிமிட்டடா நிறைய எக்கச்சக்கமான ஹோட்டல்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்டில் கோவை அங்கண்ணன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸ். கிட்டத்தட்ட நைன்டி நைன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் வந்து செஞ்சுரி. ஸோ நைன்டி நைன் இயர்ஸா மக்களோட கோயம்புத்தூர் மக்களுடைய ஒரு ஃபேவரேட் பிரியாணியா இருந்துட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி கோவை அங்கண்ணன் இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு? அப்படி இந்த பிரியாணில என்ன ஸ்பெஷல்?
ஸோ இப்போ நீங்கள் ஒரு பொருள் நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டு போனீங்கன்னா அவங்க அது உங்கள் உடம்புல தொந்தரவு பண்ணல அப்படின்னாலே ஸோ அந்த quality of food is good. So அந்த கன்சிஸ்டன்சி, அந்த உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் எந்த ஒரு அஜினமோட்டோ அதெல்லாம் எதுவுமே நாங்கள் போடுறதில்ல. ஸோ இதெல்லாம் தான் கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்க சாப்பிட்டு போய் they are feeling comfortable. So light masala, heavy masala இருக்காது. சாப்பிட்டு முடிச்சு நைட் டின்னர் ஃபுல்லாக தண்ணி தாக எடுக்கிறது, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ எங்களோடது வந்து லைட் மசாலா, கொஞ்சம் மைல்டாக இருக்கும் பிரியாணி, ரொம்ப காரெல்லாம் இருக்காது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தைரியமாக சாப்பிட்லாம். கீ வந்து ஜாஸ்தி இருக்கும் எங்கள் பிரியாணியில். கீ வந்து தான் எங்களோட கீ அண்ட் கார்லிக் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டைஜஷனுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் தான் நாங்கள் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறோம். ஸோ டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம அந்த ஒரு சிலதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க, அந்த கெமிக்கல்ஸ், இந்த ஃப்ளேவருக்கு உண்டான ஏஜென்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் எதுவுமே போடுறது கிடையாது. ஸோ இதெல்லாம் தான் கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு போய் நாங்கள் நல்லபடியாக பிரியாணி கொடுக்குறத அவங்க சாப்பிட்டு சந்தோஷமாக மீண்டும் மீண்டும் அவங்க வராங்க. இப்போது நானே பார்ப்பேன், ஒரு கஸ்டமர்லாம் சிக்ஸ்டி இயர் ஓல்டு கஸ்டமர்லாம் வந்து சாப்பிட்டெல்லாம் போவாங்க. அவங்க வந்து அவங்களோட கிராண்ட் சில்ட்ரன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்க்கும்போது அவங்க they are comfortable. அந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கமாகி சந்தோஷமாக இருந்து அவங்களுக்கு பிடிச்சதுனால தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவங்க கை காட்டி கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இப்படி தான் அங்கனன் அங்கனன் க்ரோ ஆனதுங்க.
ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா இங்க வந்து சாப்பிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கே வந்து அவ்வளவு ஹாப்பியா இருக்கு.
எஸ் எஸ்
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்க அங்கண்ணன் வந்து எங்க ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு, யார் வந்து இதை ஆரம்பிச்சா?
அங்கணன் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து அங்கணன் பிள்ளை, அங்கணன் தாத்தாவும் உண்ணாமலை பாட்டி, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து அப்போல்லாம் இந்த நான் வெஜிடேரியன்லாம் வந்து வெளியில் எங்கேயுமே குக் பண்ண மாட்டாங்க அவங்க அந்த பிரிட்டிஷ் டைம்லலாம். ஸோ அப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் பண்ணுறதுக்கு வீட்டிலலாம் ஒன்றும் வசதி இருக்காது நிறையா. ஸோ நம்ம வந்து ஏன் டிஃப்ரெண்ட்டாக எதாவது பண்ணலாமேன்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணது தான். அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து க உருவாக்கின ரெசிபி இது. அவங்க ரெண்டு பேருமே குக் பண்ண ஆரம்பித்து, அதுக்கப்புறம் அவங்க டாட்டர் பார்த்து, அவங்க ச டா சன் வந்து பார்த்து, அப்புறம் அவங்களோட கிரேட் டாட்டர், இப்போ ஃபோர்த் ஜென்ரேஷனாக நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்கோங்க. அவங்க ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்ததை நாங்கள் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி பார்த்துட்ருக்கோங்க.
உங்களுக்கு யாராவது கொடுத்த ஃபீட்பேக்லயே மறக்க முடியாத ஃபீட்பேக் இது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ரொம்ப எமோஷனலா ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஒரு seventy five year old, eighty year old இருக்குங்க. ஒரு பெரியவர் வந்தார். அவங்கள ஒரு டிரைவர் வந்து கேட்டார், காரில் சப்ளை பண்ண முடியுமா அப்படின்னாரு. கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க, ஏங்க என்னாச்சுங்க, எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் எங்கள் ஸ்டாஃப் வந்து சொன்னார், ஒரு பெரியவர் படுத்துட்டு இருக்காருங்கன்னா அவர் எழுந்திரிச்சு உட்காரவே முடியல, அவர் பிரியாணி சாப்பிடணும்னு கேட்குறாரு, அவருக்கு தானே இதை வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்புறம் டிரைவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னாருன்னா, சார் இவர் எழுபது வருஷமா அறுபது வருஷமா சாப்பிட்ருக்காரு, சாப்பிட்டே ஆகணும்னு பயங்கர ரகலை பண்ணுறாரு, அதனால தான் அவர்னால நடக்கவும் முடியாது, அதனால தான் காரில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்புறம் அவர் சாப்பிட்டுட்டு, அவர் சாப்பிட்டது என்னமோ ஒரே வாய் தான். அந்த ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அவர் பிளஸ் பண்ணிட்டு போனது தான் எங்களுக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு மூமெண்ட்டாக பார்க்கணும்.
ஓகேங்க சார், லாஸ்ட் கொஸ்டின். பிரியாணி டேக்கு நம்மளோட மக்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது மெசேஜ் ஆர் சம்திங் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பிரியாணி டேக்கு எல்லாரும் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸோட, குழந்தைங்களோட, உங்களுக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமாக பிரியாணி சமைச்சு, என்ன பிரியாணி பிடிக்குதோ நல்ல முறையில் சமைச்சு, ஆரோக்கியமான இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு சந்தோஷமாக அந்த பிரியாணி டேவை என்ஜாய் பண்ணுங்கள். Happy biryani day to all.